தூத்துக்குடியில பதினஞ்சு பேரை கொன்னது எடப்பாடி பழனிசாமி. கொன்ன பையன் stalin என்ன பண்ணாரு? இதை ஏற்க முடியாது, இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்தால் குற்றவாளிகளை கூண்டிலே ஏற்றுங்க. திமுக ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. தூத்துக்குடியில எவன் மக்களை கொன்றானோ அவனை யாராவது கைது பண்ணிட்டாங்களா? யாராவது? அப்ப படுகொலை செய்து முடித்தது அதிமுக. அதை தொடர்புடைய கொலையாளிகளை காப்பாற்றுவது இந்த திமுக. கொரோனா காலத்துல கொரோனா காலத்துல சாத்தான்குளம், தூத்துக்குடி பக்கம் சாத்தான்குளம், அங்க ஜெயராஜ் பெண்ணிக்ஸ்னு அப்பா மகன். அந்த அப்பா மகனை வந்து காவல்துறை அடிச்சு கொன்றது. கொன்ன உடனே திமுக கடுமையா கண்டிக்குது. அதுவும் ஐயா stalin காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது. உதயநிதி stalin கிளம்பி போயிட்டார். கொரோனா காலத்துல அனுமதி இல்லைன்னா கூட நான் ஆறுதல் சொல்ல போறேன்னு கிளம்பி போயிட்டார். அப்ப அன்னைக்கு ஜெயராஜுக்காக பெண்ணிஸ்க்காக பெண்ணிக்ஸ்க்காக துடித்த திமுக இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல எத்தனை எத்தனை காவல்துறை மரணங்கள், எத்தனை மரணம், எதுக்காக நீதி கிடைச்சிருக்கா? இதே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில விக்னேஸ்வர இளைஞனை காவல்துறை அடிச்சே கொல்லுது. அவன் செத்து போயிட்டான். செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவங்க குடும்பம் எந்த பின்புலம் இல்லாத ஏழை குடும்பம் உடனே காவல்துறையே போய் முன்னின்று உடலை எரிக்குது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அது சென்னையில என்ன தெரியுமில்ல, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார். பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார். யார் வழுக்கி விழுறா? காவல்துறை கையை முடிக்குது, காலை முடிக்குது. நீ கையை முடிச்சிட்டு காலை முடிச்சிட்டு பாத்ரூம் வழுக்கி விழுந்தாங்கிற எந்த பணக்காரனாவது அந்த பாத்ரூம்ல வழுக்கி விழுந்திருக்கானா? அதுதான் பாத்ரூம் பணக்காரனுக்கு வழுக்க மாட்டேங்குது, ஏழைக்கு வழுக்குது. இங்க இங்க விருகம்பாக்கத்துல திமுகவை சேர்ந்த ரெண்டு காரி பையன் காவலர் மீது, பெண் காவலர் மீது கை வச்சான். அந்த பெண் காவலர் மீது கை வச்சவனே கைது செய்ய துப்பு இருந்துச்சான்? அவன் கையை முடிச்ச வேண்டியதானே, அவன் காலை முடிச்ச வேண்டியதானே? ஏன் கையை முடிக்கல காலை முடிக்கல? அவன் ஏன் பாத்ரூம் முடிக்கல? அவன் கேட்க நாதில்லாத ஏழை என்றால் நீ கையை முறிப்ப, காலை உடைப்ப, என்ன நியாயம் இது? இதுல ஐயா stalin, நான் மிசா காலத்துல, இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல காவல்துறையால் துன்படுத்தப்பட்டேன். ஐயா மிசா காலத்துக்கு பிறகு யாருமே காவல்துறையால் துன்படுத்தப்படலையா? இந்திரா காந்தி ஆட்சி காலத்தை அடிச்சவங்க பேசுறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனா இவங்க ஆட்சி காலத்துல காவல்துறை என்ன படாத படுத்துது? யாரா பேசுறாங்களா? அம்பா சமுத்திரத்துல ஒருத்தன், அம்பா சமுத்திரத்துல பழனிசிங்னு ஒரு பரதேசி, எங்க அண்ணன் போல பல்டாக்டர் ஆக வேண்டியவன், தப்பி ஐபிஎஸ் படிச்சுட்டான். ஐபிஎஸ் படிச்சுட்டு கைது பண்ணக்கூடிய சிறைவாசிகளோட பல்ல பூரா குறாட வச்சு புடுங்கினான். ஒரு பெண்ணுக்கு உச்சபட்ச வலி பிரசவ வலி, ஒரு ஆணுக்கு உச்சபட்ச வலி பல்வலி. மண்டை கூட்டுக்குள்ள இருக்கு, பல்ல புடுங்கினா தாங்க முடியாது. ஆனா எந்த மரப்பூசி எதுவுமே போடாம அப்படியே குரலை வச்சு பல்ல புடுங்குறாங்க. எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்துறான். அடிச்சு துன்புறுத்துறப்ப ஒருத்தர் சொல்றாரு, அந்த பையனை அடிக்காதீங்க, படாத இடத்துல பற்ற போது இப்பதான் திருமணம் ஆயிருக்கு சின்ன பையன் அப்படின்னு. அப்படியாங்க அந்த பையனோட பிறப்புறுப்பை வச்சு நடிச்சுட்டாங்க கையை வச்சு. எவ்வளவு பெரிய சைக்கோ இருப்பான் இந்த புடுங்க. இந்த புடுங்களால கைது பண்ண முடியல. ஏன் கைது பண்ண முடியல? காவல்துறை எதிர்த்து பேசிட்டா என்ன பண்ற? அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார். அப்புறம் அரசு ஊழியரை தொந்தரவு செய்தார். ஒரே சம்பவம் தானே, ஏன் பிரிக்கிறீங்க? அப்படித்தான் பிரிப்பேன். பிரிச்சு ரெண்டு கேசா போடுவேன். காவல்துறையை வந்து எதிர்த்து பேசக்கூடாது, காவல்துறை உரிமையில பேசக்கூடாது. ஆனா காவல்துறை யார வேணாலும் உரிமையில பேசலாம், ஏக வசனத்தை பேசலாம், கை ஓங்கலாம். என்ன இது? என்ன இது? இதுதான் மனித உரிமை பேணுற லட்சணமா? இதுதான் ஆட்சி நிர்வாகமா? இன்னும் சொல்ல போனா காவல்துறை இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நாங்க தான் பேச வேண்டியிருக்கு. காவல்துறையில பயங்கர மன அழுத்தம், அந்த துறையில பயங்கர மன அழுத்தம், பயங்கர கஷ்டம். தற்கொலை பண்ணி சாகுறாங்க. விஷ்ணு பிரியாங்கிற ஒரு டிஎஸ்பி தற்கொலை பண்ணி செத்தாங்க. அங்க மதுரை பக்கம் ஒரு காவல்துறை அதிகாரி செத்து போறாரு. நாங்க போராடுறப்ப காவல்துறை வந்து ஒடுக்குது, மிரட்டுது, அச்சுறுத்துது. ஆனா கேரளா போல காவல்துறைக்கு சங்கம் வைக்கிற உரிமை கொடுத்தால் நாளைக்கு காவல்துறை வீதி இறங்கி போராடும், நடக்கும். அதனாலதான் காவல்துறை சங்கம் அமைச்சு அமைச்சிருக்கேன். ஆனா அந்த துறைக்குள்ள ஆயிரம் சிக்கல், ஆயிரம் பிரச்சனை. அந்த காவல்துறையில கட்டமைப்பே பிழையானதாக மாறி போனது. பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன், இந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாருன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, அப்பா அம்மா பதறாங்க, என்ன போலீஸ் வந்திருக்கு, என்ன என்ன அப்படின்னு. காவல்துறை காவல்துறை மக்களை காக்கக்கூடிய துறை, மக்களின் நண்பன். ஆனா மக்கள் எல்லாம் அந்நியப்பட்டு நிற்குது. காரணம், ஒட்டுமொத்த அமைப்பு முறை, கட்டமைப்பு முறையே பாழ்பட்டுருச்சு. லஞ்சம் ஊழல் எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. நபிகள் சொல்றாங்க, லஞ்சம் கொடுப்பவர் மீதும் வாங்குவோர் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகுதுன்றது. அவரே சொல்றாரு, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பது நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருந்த ஒப்பாருங்கிறார். உன்னால நேர்மையா வாழ முடியாதா, நேர்மையா வாழ்வது சிரமங்கிறார். அந்த காலம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தற்காலம் தான், இந்த காலம் தான்.
நாம நேர்மையா இருக்கோமா, உண்மையா உழைக்கிறோமா? மக்கள் என்ன சொல்லுவான்? உழைக்க தெரியாத பையன், தானும் படுக்க மாட்டான், தண்ணியும் படுக்க மாட்டேன். ஒருத்தன் ஊரடிச்சு உடைய போடுவான், மகராச என்னமா வாழ்றான்டா, வாழ்ந்தா என்ன மாதிரி வாழ்ந்துருப்பான். அப்ப என்ன, லஞ்சத்தை ஊழலை மக்கள் ஆதரிக்கிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடக்குது, வாக்குப்பதிவு. வாக்குப்பதிவு நாள் என்று நாமக்கல் ராசிபுரத்துல மக்கள் சாலை இறங்கி போராட்டம் பண்றாங்க. எதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னா, பக்கத்துல காசு கொடுத்தான், ஏன் தெருவு காசு வரல, காசை வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வேலையை பாரு. இங்க ஆர்கே நகர்ல நம்ம தாய்மார்கள் போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம்? என்ன போராட்டம்? டிடிவி தினகரன் டோக்கன் கொடுத்தாரு, காசு கொடுக்கல, இந்த டோக்கனை வச்சு காசு வாங்கி கொடுங்க. வெளிப்படையாக லஞ்சம் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி சரி செய்ய போறோம்? எப்படி சரி செய்ய போறோம்? நீ வந்து வாக்கு காசு, வாக்கு காசுங்கிற அமைப்பு இருக்கிற வரைக்கும் நல்லாட்சி ஒரு நாளும் மலராது. ஏன்னா அவனுக்கு ஒரு பயம் வேணும். நாம தப்பு பண்ணா தேர்தலை காட்டிடுவான், தேர்தலில் தோற்கடிச்சிருவான் அப்படிங்கிற பயம் இருந்தால்தான் குறைந்தபட்சமான ஒரு நல்ல ஒரு ஆட்சி இருக்கும். அவன் என்ன நினைக்கிறான், என்ன வேணாலும் படா பாடுபடுத்தலாம், மக்களை வெள்ளத்துல நட்டாத்துல விடலாம், மக்களுக்கு உதவி பண்ணாம நம்ம வந்து வளைக்கலாம். தேர்தல் வந்தா ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்தோம்னா வாங்கிட்டு ஓட்ட போடணும்னு நினைக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, ஒரு வாக்குக்கு ஐயாயிரம் ரூபாய் என்று வைத்துக் கொண்டாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு சராசரியா கணக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு தான். வெறும் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு ஒரு நாளைக்கு. ஆனா அதுக்கு ஒரு ஐந்தாண்டு காலம் எல்லா பிரச்சனையும் வரும். தண்ணி ஒழுங்கா வராது, சாக்கடை அடைப்பு இருக்கும், அப்புறம் வந்து கொசு தொல்லை இருக்கும், மின் விளக்கு இருக்காது, எல்லா பிரச்சனையும் வரும். எந்த பிரச்சனைக்கும் போய் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டீங்கன்னா சும்மா ஓட்டு போட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு மூடிட்டு போறான்னு கேள்வி கேட்கிற தார்மீகத்தை இழந்து விடுறாரு. அப்ப நாம் தெளிந்து உணரணும். மன்னராட்சி முறை கூட இந்த கொடுமை இல்லை. மன்னராட்சி முறையில ஒரு மன்னனை வந்து மக்கள் தேர்வு பண்ற கிடையாது. மன்னன் ஆளுவான், அவன் மகன் ஆளுவான், பேராளுவான், கொள்ளு பேராளுவான். மன்னனை கேள்வி கேட்க முடியாது. மன்னன் நினைத்தால் யாரை வேணாலும் கொல்லலாம், யாரை வேணாலும் நாடு கடத்தலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். கட்டற்ற வரம்பற்ற உச்சபட்ச அதிகாரம் ஒரு மன்னனுக்கு. அந்த மன்னராட்சி காலத்தில் கூட மன்னர்கள் நகர்வலம் வந்தான், மாறு வேடம் பூண்டு மாறு வேஷம் போட்டுட்டு மக்களோட மக்களா உழவுனான். மக்களின் கருத்து என்ன, மக்களின் உணர்வு என்ன, மக்கள் என்ன விரும்புறான், மக்களின் குறை என்ன, நிறை என்னன்னு கண்டறிவதற்காக. ஆனால் மக்களாட்சி காலத்தில் இந்த ஆட்சியாளர் பெருமக்கள், அது அண்ணன் பரந்தாமனோ ஐயா சேகர்பாபுவோ யாரா இருந்தாலும் ஓட்டு கேட்க தான் வர்றாங்க.
தயாநிதி மாறன் ஓட்டு கேட்டு வர போறாரு. இந்த வெள்ள சமயத்துல அண்ணன் தயாநிதி மாறன் என்ன பண்ணாரு? அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஒட்டுமொத்த எழும்பூரையும் வாங்கிடலாம், அவ்வளவு காசு கொட்டி கிடக்குது. நம் மக்கள் பாதிக்கப்பட்ட போது என்ன பண்ணாங்க? உதயநிதி stalin வந்து சேலத்தில் நடந்த திமுக மாநாட்டில் பேசுறாரு, அஞ்சு லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டோம்னு. அஞ்சு லட்சம் பேருக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரே நாள்ல சாப்பாடை உணவை தயார் செய்து கொடுக்க முடியும் என்றால் எங்கள் மக்கள் பசி பட்டினியோடு வெள்ள காலத்துல ஏண்டா கொடுக்கல? ஏன் கொடுக்கல? மறுபடி சென்னையில வெள்ளம் வராதுங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? சென்னையில அடிப்படை நகர கட்டுமானம் இல்ல, வடிகால் வாய்க்கால் வழிந்தோட நகர கட்டுமானம் இல்லை, எல்லா இடத்துலையும் அடைப்பு இருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு. அப்ப மறுபடி மழை பெய்தாலும் சென்னை ஸ்தம்பித்து நிற்கும், சென்னை சென்னை வெள்ளக்காடாக மூழ்கும். அதை தடுக்க எந்த கட்டமைப்பும் இல்லை. நீங்க பாருங்க, கண்முன்னே தெரியக்கூடிய சாலை, நாம் தினந்தோறும் பயணிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய சாலை, அந்த சாலையே தரமற்று இருக்கு, குண்டு குழிமா இருக்கு, மேடு பள்ளமா இருக்கு, சரியா இல்லை. அப்படி இருக்கப்ப உங்கள் பார்வையிலேயே புலப்படாத வடிகாலும் வாய்க்காலும் எந்த லட்சத்துல இருக்கும்? வெள்ளக்காரன் இதே சென்னை மாநகரத்தை ஆண்டான். சென்னை மாநகரத்தை ஆண்டப்ப இன்னைக்கு கூவம்னா முகம் சுளிக்கிறோம், கூவம்னா சாக்கடைங்கிறோம். ஆனா கூவம் அழகிய நதியாக இருந்தது வெள்ளைக்காரன் ஆடுறப்ப. அன்னைக்கு சென்னை மாமன்றத்துல வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல பச்சையப்பா முதலியார் ஒரு ஐயா கூவம் ஆத்துல போய் குளிச்சுட்டு தான் மாமன்றத்துக்கு போனாரு. இன்னைக்கு கூவம் ஆத்துல குளிச்சாங்கன்னா கண்ணாவப்பட்ட சுடுகாட்டுக்கு போக வேண்டியதான். லண்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நதி தேம்ஸ் நதி, லண்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நதி தேம்ஸ் நதி. அந்த தேம்ஸ் நதிக்கு இணையாக போற்றி கொண்டாடப்பட்ட நதி கூவம். அந்த கூவம் சாக்கடையாக மாறி போனது. காரணம் என்ன? ஆடக்கூடிய சாக்கடைகளால நதிகள் எல்லாம் செத்து போனது. பாரதி பாடுறான், காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போன நதி என மேவியாறு பாட ஓட திருமணி செலுத்த தமிழ்நாடுங்க. காவிரி தென்பண்ணை பாலாறு வையை புனைன்னு பல ஆறுகள் தமிழ்நாட்டை செழிக்க வைத்தது. தமிழ்நாட்டில் வறட்சி பஞ்சம்ங்கிற செய்தியை கேள்விப்படவே கூடாது. ஏன்னா அதிகப்படியான மழைப்பொழிவை கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஒண்ணு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் எதுன்னு கேட்டா ராமநாதபுரம்னு கையை காட்டுறோம். ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெய்யாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia, Bahrain போன்ற நாடுகள் தண்ணீர்ல தண்ணீர் பெற்றுச்சு.
இத்தனைக்கும் மக்களாட்சி நாடு இல்ல. துபாயில வந்து அரசன் தான் ஆள்றான், கட்சி இல்ல, அங்க தேர்தல் கிடையாது, மன்னன் தான் ஆள்றான். ஆனா கடைக்கோடி மக்கள் வரை தண்ணியை கொண்டு போய் சேர்த்திருக்கான். இத்தனைக்கும் நம்ம ஊர்ல இருப்பது போல துபாயில மழைக்காலமும் காலம் இல்லை. சவுதி அரேபியாவில ஆறே இல்லை, ஆறே இல்லாத நாடு, மழைப்பொழிவே இல்லாத நாடு. அந்த நாட்டுல தண்ணீர் பஞ்சம் கேள்வியே பட முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. மழை பெய்யாதா அப்ப என்ன பண்றது? கடல் இருக்கு, கடல் தண்ணியை சுத்திகரிச்சாவது மக்களுக்கு கொடுத்துடலாம். ஆனா இங்க என்ன நிலைமை? ஒட்டுமொத்த பூமி பந்து, ஒட்டுமொத்த பூமி பந்து அதோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு எண்ணூறு மில்லிமீட்டர். தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு விட தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு அதிகம். அந்த மழைநீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள், தாங்கல்கள், ஏந்தல்கள் என்று நீர்நிலைகளை வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்தையும் பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு மக்களின் நீர் தேவையை போக்க முடியும். ஆனால் நோக்கம் இல்லை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள். அன்னைக்கு கிட்டாச்சி இல்லை, டிராக்டர் இல்லை, பொக்கலின் இல்லை, எந்த கனரக எந்திரங்களும் வாகனங்களும் இல்லை. அன்னைக்கு இருந்தது மண்வெட்டி கடப்பாறையும் தான். மண்வெட்டியும் கடப்பாறையும் கொண்டு ஏரிகளை வெட்டினா, குளங்களை வெட்டினா, ஏரிகளை சங்கிலி தொடர் போல என்னாச்சான், மக்களுக்கு அர்ப்பணிச்சான். ஒரு ஒரு நாட்டுக்கு போறான், ஒரு மண்ணை ஒரு நாட்டை வென்றுட்டான்னா வென்றவர் நினைவாக ஒரு ஏரியை வெட்டி மக்களுக்கு கொடுத்தான். வீராணம் ஏரியை வெட்டது யாரு? வீராணம் ஏரியை கருணாநிதி வெட்டினாரா? ஜெயலலிதா வெட்டினாரா? யார் வெட்டினா? ஒரு சோழன், ஒரு சோழ மன்னன். மதுராந்தகம் ஏரியை வெட்டினது யாரு? ஒரு மன்னன். அன்னைக்கு வெட்டிட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் உதவுது. ஏன்னா அவனுக்கு ஒரு நோக்கம் வந்துச்சு. ஆனா ஆளக்கூடிய ஆட்சியாளர் எப்படிப்பட்ட ஆளு? எத்தனை பேர் நினைவு இருக்குன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது சமயத்துல சென்னையில கடும் வறட்சி, சரியான பஞ்சம், குழாயை திறந்தா தண்ணி வரல, குளிக்க முடியல. சென்னையில் இருக்கக்கூடிய உணவகங்கள்லாம் மூடப்படுது, ஐடி ஐடி பார்க் எல்லாத்தையும் மூடிடுறான். அப்ப என்ன பண்ண தெரியல. தமிழ்நாடு அமைச்சரை கூடுது. தமிழ்நாடு அமைச்சர் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பேரறிஞர்கள். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில், அதுவும் ஐயா செல்லூர் ராஜுவை பத்தி நாம் சொல்ல தேவையில்லை, உலக புகழ்பெற்ற பேரறிஞர். அவரோட திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற நவீன கால சிற்பிகளும் இருந்தாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா பத்தி சொல்லணும்னா எளிமையா சொல்லிடலாம். பாமக வந்து இன்னைக்கு பாஜக போயிடுச்சு, போன தேர்தலில் அதிமுக இருந்துச்சு. அப்ப பாமகவுக்கு ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் வாக்கு கேட்டார். பாமகவை சேர்ந்த இந்த வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்திலே ஓட்டை போட்டுன்னு திகச்சு நெஞ்ச பிடிச்சிட்டாரு. ஐயா ஆப்பிள் இல்லைங்க, மாம்பழம் மாம்பழம் எல்லா பழமும் உடம்புக்கு நல்லதாங்க, எந்த பழமா இருந்தாலுங்க. அந்த திண்டுக்கல் சீனிவாசன் வைகை அணை கட்டினது தம் தாத்தன் கக்கன், அவர் பேர் வந்து வைகை அணையில ஏறல. ஆனா அந்த வசந்தம் கொடுத்த தெர்மாக்கோல் அட்டையை கொண்ட வைகை அணையில போட்டுட்டு உலக புகழ் பெற்றார் ஐயா செல்லூர் ராஜு. அப்புறம் ஐயா எடப்பாடி பழனிசாமி கம்பராமாயணம் தந்த சேக்கிழார்னு சொன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி. நம்ம தப்பா நினைக்க கூடாது. கம்பராமாயணத்தை கம்பர் எழுதிட்டு சேக்கிழார்ட்ட கொடுத்திருக்காரு, போய் எடப்பாடி கொடுத்துருப்பாங்க. எடப்பாடி சேக்கிழார் தான் கொடுத்திருக்காரு. அதான் கம்பராமாயணம் தந்த சேக்கிழார், அவர் மேல தப்பு இல்லை. அவங்க எல்லாம் கூடி முடிவெடுத்து சென்னையில கடும் வறட்சியா இருக்கு, கடும் பஞ்சமா இருக்கு, எப்படி இந்த சூழலை போக்குறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப கூடி முடிவெடுத்து ஆலோசிக்கிறாங்க. இப்ப ஒரே வாய்ப்பு மழை பெஞ்சா மட்டும்தான் தப்பிக்க முடியும். மழை எப்படிங்க பெய்ய வைக்கிறது? சின்ன போன்ற நாட்கள் நாட்கள் நாடுகள்ல வந்து உயரிய தொழில்நுட்பம் இருக்கு, நிறைய காசு இருக்கு, அவங்களா செய்ய முடியும், நாம எப்படி செய்யணுங்கிறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, லோ பட்ஜெட்ல சிறப்பா செஞ்சிடலாம். எப்படி செஞ்சிடலாம்? எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. நம்ம ஊர்ல சாமியார் அதிகம். கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து சாமியாரை யாகம் வளர்க்க சொன்னோம்னா அவங்க யாகம் வளர்த்து வருண பகவானோட மனசை கரைச்சி மழையா கொட்ட வச்சுருவாங்க. மழை பெஞ்சிரும், இங்க ஏரி குளம் நிரம்பிடும், வறட்சி பஞ்சம் போயிடும், மக்கள் நம்ம ஆட்சியை போற்றி புகழ்வார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு சொன்ன உடனே அருமையான யோசனை அப்படின்னு அன்றைக்கு அதிமுக அரசின் அறநிலைத்துறை வந்து அன்னைக்கு அரசாணை போடுது, எல்லா ஒரு கோயிலையும் உட்கார்ந்து யாகம் வழங்கணும். இதை போல ஒரு கேலி கொடுத்து ஒரு முட்டாள்தனம் உலகத்தை எங்கேயாவது உண்டா? யாகம் வளர்த்தா எப்படா மழை வரும்? யாகம் வளர்த்தா போதான் வரும். மரம் வளர்த்தால் தான் மழை வரும். நீ என்ன பண்ற? கழுதைக்கும் கழுதைக்கு திருமணம் பண்ற. திருமணம் பண்ணிட்டு என்ன சொல்ற? கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம்னா மழை வருங்கிற. கழுதைக்கும் கழுதைக்கு திருமணம்னா கழுதை குட்டி வரும், மழை எங்க வரும்? நாம் சொன்ன சொல்லிட்டே போறோம், அவ்வளவு இருக்கு. நீ என்ன பண்ற? நான் போராடும் போல சொல்றேன், கொஞ்சமாவது மக்கள் விழிப்புணர்வு கொள்ளணும்னு. பூனை குறுக்க போனா அபசனம்ங்கிற. இதே வீட்டுல ஐயா சேகர் பாபு போறாங்க, உனக்கு அபசனமா தெரியல. அண்ணன் பரந்தாம போறாரு, அபசனமா தெரியல. தயாநிதி மாறன் போறாரு, அபசனமா தெரியல. ஆனா ஒரு அப்பாவி பூனை, யார் வீட்டுல கருவாடு குழம்பு வைப்பா, நாலு எலும்பு துண்டை போடுறாங்க, கறி சோறை போடுறாங்களான்னு அது கத்தி ஒவ்வொரு வீடா கூப்பாடு போடுது, அழுவுது. அந்த அப்பாவி பூனையை போய் நீ பழி போடுற. பூனை குறுக்க போனா அபசனம், அது எவ்வளவு ஃபீல் பண்ணும்?
நீங்க ஒரு அவசர வழியா வெளியே கிளம்புறீங்க, பூனையும் ஒரு அவசர வழியா வெளியே கிளம்புது. என்ன ஒண்ணு, உங்களை விட பூனைக்கு முக்கியமான வேலை, உங்களை ஓவர் பண்ணிடுது. அது உங்கள் பணி, பூனையின் பணி இல்லை. நீங்க பூனையிட்ட தோத்து போயிட்டு உங்க இயலாமைய தோல்வியை ஒத்துக்க முடியாம பூனை குறுக்க போன அவசரம், நான் போக மாட்டேன், தண்ணி குடிச்சிட்டு தான் போவேன். தண்ணி குடிக்கிறப்ப விக்கல் வந்தா யாரோ நம்மளை திட்டுறாங்க. அப்படியெல்லாம் நினைச்சா நாட்டுல stalin நரேந்திர மோடி தான் தண்ணி குடிக்க முடியுமா? சாப்பிட்றப்ப போற என்ன சொல்ற? யாரோ நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. நயன்தாரா நாட்டுல லட்சம் பேர் நினைக்கிறாண்டா? நயன்தாரா சோத்துல வாய் வைக்க, சோத்தை வாய் வைக்க முடியுமா? நம்பி தொலைக்கிறேன். எப்படி திமுகவுக்கு அதிமுக ஓட்ட போட்டா நல்லது நடக்கும் நம்புறியோ, அதே போல இதையும் நம்பி தொலைக்கிற, ஏமாந்து போற. இந்த யூடியூப்ல பார்த்தா ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க, ஏதாவது பண்ணிட்டு ஏமாத்திட்டு ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஃபன்னுக்கு பண்ணோம் சொல்லுங்க, ஃபன் பண்றோம் சொல்லுங்க, ஃபன் பண்றோம். இது பிராங்க் ஷோன்னா ஒரு பிராங்க் ஷோட்ட ஒரு தடவை ஒருத்தன் ஏமாறுறான், பல தடவை ஏமாறலாமா? நாம ஏமாறுறோம். அவன் ஐம்பது வருஷமா பிராங்க் பண்ணாங்க நம்மள, திமுக அதிமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கீங்க, திமுகவோட தேர்தலுக்கு வரும் எடுத்து பாருங்க, கச்சத்தீவு மீட்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாருங்க, கச்சத்தீவு மீட்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு கச்சத்தீவு மீட்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து கச்சத்தீவு மீட்போம். ரெண்டாயிரத்தி நாலு கச்சத்தீவு மீட்போம். என்னைக்குமே இருக்க மாட்டேன். காவிரி உரிமையை மீட்போம். முல்லை பெரியார் அணையோட நீர்மட்டத்தை உயர்த்துவோம். சொல்லிக்கிட்டே இருப்பான், எதுவும் செய்ய மாட்டான். வாய் தான். நம்ம ஐயா இருக்கார்ல மோடி ஐயா, ஐம்பத்தாறு இன்ச்சுங்கன்னா ஐம்பத்தாறு இன்ச்சா அப்படின்னு நினைச்சோம். முதல்ல அகன்ற விரிந்த மார்பு நினைச்சோம். அப்புறம் தெரியுது காது வரைக்கும் வாய். எதையும் ஒண்ணும் செய்யல. ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. பாஜக சேர்ந்த ஒரு தலைவர் நிதின் கட்காரின்னு அவர் கேட்கிறாங்க, ஏங்க என்னென்னமோ வாக்குறுதியை கொடுத்தீங்க, ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றுறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவதுங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு நாங்க நினைக்கல, நாங்க சும்மா வாய்ப்பு வந்து அடிச்சு விட்டோம், மக்கள் ஓட்ட ஓட்டி பண்ணிவிட்டான், நாங்க என்ன பண்றது? இந்த ஆட்சிகளை இந்த அதிகாரங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். வரலாறு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது, கடைசி வாய்ப்பு. நாங்கள் மற்ற கட்சிகள் போல இல்லை, திமுக போல அதிமுக போல congress போல பாஜக போல கட்சிகள் இல்லை. மாற்றத்துக்காக வந்தோம், என் இன சாமி எழுந்தோம். திமுக எப்படி பிறந்தது? திராவிட கழகத்தை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் சண்டை.
அண்ணா வெளியே தனி இயக்கம் திமுக. அதே திமுகவுல கருணாநிதி எம்ஜிஆர் சண்டை, எம்ஜிஆர் வெளியே தனி இயக்கம் அதிமுக. அதே திமுகவுல பின்னால கருணாநிதிக்கும் Vaiko சண்டை, Vaiko வெளியே தனி இயக்கம் மதிமுக. தனிப்பட்ட மோதல்களால முரண்பாடுகளால உருவான இயக்கங்கள் இவை. ஆனா நாம் தமிழர் கட்சி அவ்வாறு இல்லை. எம் இனச்சாவில் பிறந்தது. லட்ச மக்கள் செத்து விழுந்த நாளிலே உறுதி பூண்டு எம் இன மக்களுக்காக உழைக்க எழுந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு எம் இனம் அழித்தொழிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு நாங்கள் எழுந்தோம். பதினான்கு ஆண்டுகள பயணம். இந்த பதினான்கு ஆண்டுகள பயணத்தில் சின்ன தடம் புரள்வு இல்லை, தடுமாற்றம் இல்லை, சமரசம் இல்லை, பின்னடைவு இல்லை, தேக்கம் இல்லை. அன்றைக்கு என்ன நோக்கத்தை கொண்டிருந்தோமோ அதே நோக்கத்தை கொண்டு தொய்வில்லாது ஓடிக்கொண்டிருக்கிறோம். கூட்டணிக்கு வா, கூட்டணிக்கு வான்னு எல்லா கட்சியும் கூப்பிடலாம். கூட்டணிக்கு போனா குறைஞ்சபட்சம் ஐநூறு கோடி அள்ளி கொடுப்பான். எங்கள் நோக்கம் கோடிகள் அல்ல, கொள்கை கோட்பாடு. அதை நிறைவேற்ற உழைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நம்பி நாங்கள் நிற்கல. ஓட்டு போடாத போதும் வந்து நின்னோம். எங்களை தோக்கடிச்சிங்க, எழும்பூர்ல தோக்கடிச்சிங்க. ஆனா வெள்ளத்தின் போது எங்க அண்ணா ஐயனார் வந்திருந்தாரு, எங்க அண்ணன் வந்திருந்தாங்க. நாங்க உதவி பண்ணோம். ஏன்னா ஓட்டு போடுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க இல்லை. எங்கள் பிறவை பயன் வாழ்நாள் கடமை இந்த மக்களுக்காக உழைப்பது. எல்லாத்தையும் மாற்றணும்னு நினைக்கிறோம், உயரிய நோக்கம் நினைக்கிறோம். ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. பெருந்தலைவர் காமராசரை கவியரசு கண்ணதாசன் சொல்றாரு, காலத்தின் கடைசி கருணைங்கிறார். காலம் கடைசியாக ஒரு முறை இறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காலத்தின் கடைசி கருணை நாம் தமிழர் கட்சி. காமராசரை கைவிட்டீர்கள், காமராசரின் பேர பிள்ளைகளை கைவிட்டு விடாத அன்பு மக்களே. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் தெரியல, சின்னத்தை பறிச்சுக்கிட்டான், சின்னம் தெரியல. ஆனால் எங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துறோம். எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்ட போடுங்க, தேடி வந்து ஓட்டு போடுங்க. உங்க நண்பர்கிட்ட உறவினர்கிட்ட சொல்லுங்க, தேடி வந்து ஓட்ட போடுங்க. எத்தனை அடக்குமுறை, எத்தனை ஒடுக்குமுறை. சின்னத்தை பறிச்சான், என்னையன்னு கொண்டு வந்தேன். எனக்கெல்லாம் என்னை எதுக்கு கூப்பிட்டான்னு பார்த்தா போய் உட்கார்றேன், விசாரணை ஐயா அதிகாரி முடி உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே வழக்கு என்ன தெரியுமான்னு கேட்கிறாரு. தெரியுங்க, அந்த ஓமனில் நாட்டு வெடிகுண்டு அதானே? இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, ஜெர்மன்ல இருந்து ஸ்ரீதரன் முருகன் ஒருத்தர் உங்களுக்கு போன் பண்ணாரு அப்படிங்களே. நான் எடுத்தனா? இல்ல எடுக்கல, நீ எடுக்கல, மிஸ்கால் ஆயிடுச்சு. அவர் எதுக்காக கூப்பிட்டான்னு சொல்லு. இதாங்க எட்டு மணி நேரம் இந்த கிடந்தேன். அவர் மிஸ்கால் கொடுத்தா தெரியுது, சம்பந்தப்பட்ட ஆளுக்கே போன போட்டு எதுக்குப்பா கூப்பிட்டு சொல்லி கேட்டுக்கலாம். எனக்கு போனதே தெரியல. என்ன முடிஞ்சு கேள்வி, நான் என்ன சொல்றது? வந்த கதை, போன கதை, படிச்ச கதை, எல்லா கதையும் சொல்லிட்டேன்.
அங்க வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறை கடைசியா சின்னத்தை பறிச்சுட்டான். நாங்கள் மக்கள் மனத்தை நீதி கேட்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம். வழக்கில் வாங்கிட்டு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உள்ளாயிட்டு நாங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்து இந்த களத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, இந்த இனம் நல்லா வாழ்ந்தா போதும். அதுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வேட்பாளராக எங்கள் பெருமைக்குரிய அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் நிறுத்தப்படுகிறார். அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு மருத்துவர். அவர் இங்க நின்று தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துக்கிற நேரத்துல அவர் மருத்துவமனை உட்கார்ந்தா ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பார். ஒரு அரை மணி நேரங்கிறது அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது. ஆனால் அதை இழந்துவிட்டு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிறார் என்றால், முழங்குகிறார் என்றால் உங்கள் மீது பற்று கொண்ட பற்று. வெறுமனே பல் மருத்துவம் மட்டுமல்ல, இந்த சமூக தீங்குகளை சமூக குப்பைகளை களைய வந்த சமூக மருத்துவர், இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு சமுதாய போராளி. அவருக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இன்னும் ஓரிரு நாட்கள் அறிவிக்கப்படும். எந்த சின்னம் கொடுக்கப்படுதோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் நண்பர்கிட்ட உறவினர்கிட்ட எல்லாத்தையும் பேசுங்க. சாப்பிட போற இடமா, விளையாட போற இடமா, எங்கேயும் பேசுங்க. நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட போறேன், ஒரு நல்ல அரசியலை உருவாக்க போறேன், ஒரு நல்ல ஆட்சிக்காரனை வேலை செய்ய போறேன்னு சொல்லுங்க. கட்டாயம் எல்லாம் மாறும். உங்களிடம் இருக்கக்கூடிய வறுமை ஏழ்மை உங்கள் தலைமுறையோடு போகட்டும். உங்களுக்கு பிறகாக வரக்கூடிய சந்ததிகள், உங்கள் மகன் பேரனெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் நினைத்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த நிலத்தை அண்ணாவின் தம்பிகள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். பெரியாரின் பேரன்கள் வந்தார்கள், வாக்கை கொடுத்தீர்கள். நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கை தாருங்கள். அந்த சத்திய தலைவன் இறுதி வரை மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்தது போல அவர் உதரத்தை உதிர்த்த வாரிசுகள் நாங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்போம். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவருக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் இறுதி வரை உறுதியாக இருக்கிற இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்போம், உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.